24 ரூபா.
ஐயா லைவ் வீடியோ
கிடைக்காது.
ஒரே நிமிஷம். ஐயா எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
பனையூர்.
பனையூர். எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க? ரெண்டும். ரெண்டு கிடா தானா?
ரெண்டும் கிடா தான்.
ரெண்டு கிடா குட்டி. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு முடிச்சதுக்கு நம்ம?
25, 26 சொன்னாங்க.
26 சொன்னாங்க. ஆ,
ஆமாம், 23.5க்கு வாங்கி.
23,500. என்ன ஊருக்கு கொண்டு போகணும், அதுக்கு ஆட்டோ வாடகை இருக்குது.
ஆமாம்,
விலை வண்டியில் கொண்டு போயிடுவீங்களா?
வண்டியில் டூ வீலர்.
டூ வீலர்லேயே கொண்டு போயிடலாம். ஏன் இந்த கிடா குட்டியாக பிடிச்சிட்டியே இன்னைக்கு?
கிடா குட்டினா வளர்க்குறதுக்கு கிடா குட்டி நல்லாயிருக்கும்.
வளர்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா எடுப்பாக வளரும்.
வளரும்.
இது இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்தா நமக்கு ஒரு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
3 மாதம் 4 மாதம் வளர்த்து
3 மாதம் 4 மாதம் வளர்த்தா இதில் என்ன லாபம் கிடைக்கும்?
இது ஒரு குட்டிக்கு 5, 6 7 8.
சரிங்க. இப்போ 25,000 ரூபாங்கிறது கொஞ்சம் விலை கூட இல்லையா? ரெண்டும் சேர்த்து விலை கூட தான்.
விலை கூட தான், விலை கூட தான்.
அப்படின்னா அந்த லாபத்தை எப்படி எடுக்க நம்ம?
ஏன்னா வளர்த்து தான் எடுக்கணும்.
வளர்க்கணும். அது வளர்க்க வளர்த்தோம்னா இதில் உறுதியாக எடுத்தலாம்.
ஆமாம், உறுதியாக எடுக்கலாம், எடுக்கலாம், எடுக்கலாம்.
ஆனால் நல்ல கலர் இருக்குது, நல்லா வளர வேண்டிய குட்டி என்னையா? சரி சரி. காய் அடிச்சதா காய் அடிக்காததா?
காய் அடிச்சதான்
காய் அடித்த குட்டி தான். அப்படின்னா வளர்த்தா உறுதியாக வளரும்.
வளரும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. Super super. ம், சூப்பர் அழகு. ம்,
நினைக்கணும் காலைல ஒரு சாக்கடை ஹெவியான கிடையாது.
நல்ல கடாயில் எடுத்தோம்ல நம்ம.
இன்னொன்று இன்றைக்கி ஒன்று வருது வரோம்.
வருதா?
ஆமாம், யாராவது முக்கியமான விஐபி வந்தாலும் வர சொல்லுங்க.
சரி, நான் கண்டிப்பாக எடுத்துவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக சூப்பர் கடாய் எடுத்துவோம்.
சூப்பர் கடை, நல்ல கடை.
தம்பி ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லுங்கண்ணா. ஒரு அண்ணன் கேட்டுக்கிட்டே இருக்காப்புல.
அப்படியா?
ஆமாம்,
உங்களுக்கு நம்பர் இருக்குல்ல வாட்ஸ்அப்?
நம்பர் இருக்குது. உங்கள் நம்பர் இல்லையே. நான் இப்போ வீடியோ எடுத்து முடிச்சுன்னா உங்களுக்கு இது பண்ணுறேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
இப்போ சந்தை நிலவரம் பண்ணதுக்கு சுமாராக தான் இருக்குது.
சந்தை நிலவரம் இன்னைக்கு சுமாராக தான் இருக்குது.
இங்கே எதுவும் விற்பனை ஆயிருக்கா உங்களுக்கு?
மழை பெய்யனால வியாபாரம் அப்படியே வாங்கிட்டு வந்தது கிடக்கு.
ஆ, மழை பெஞ்சிருக்கு, வரல.
மழை பெஞ்சிக்கிட்டுல விவசாயிகள் யாரும் சம்சாரி வரல. ஆமாம், கார்த்திகை மாதம் கறி வியாபாரம் இல்லை, இல்லாதனால இன்னைக்கு வியாபாரம் இல்லை.
அதனால வந்து விற்பனை கம்மியாக தான் இருக்குது. ஓ சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் அன்னைக்கு கொண்டு வந்த கடாய் சரியான டாப்பு.
நல்ல கடையில் டாப் கடையில் அதோட டாப் வருது, அதோட டாப்பு.
ஆமாம், சரியான கடாய். சரிண்ணே சரிண்ணே. கண்டிப்பாக அண்ணங்கிட்ட சொல்லுவோம். ஒரு அண்ணனுக்கு தேவைப்படுது கண்டிப்பாக சொல்லுவோம்.
ஆ கண்டிப்பாக வர சொல்லுங்கள். 4 பல் தான், நல்லா ஹெவியான கடை.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி.
சரிங்க சரிங்க. ஆ, ரெண்டு செம்பரு குட்டி கையில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை அப்படியே பார்த்துட்டு உள்ளே போவோம். வணக்கம் Chennai. Seenu Meena good morning. Chitti Babu hi தம்பி. பூமி ஹாய் பிரதர். ஹாய்ங்க, வணக்கம். ரெண்டு நல்ல ஒரு அழகான செம்பரு குட்டி வந்துட்டுருக்கு. பார்ப்போம் என்ன விலை சொல்கிறாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு உள்ளே போவோம். உள்ளே வந்து ரொம்ப பெருசாக இல்லைங்க, மழை அதிகம். அதனால் சந்தைக்கு வர்றவங்க கொஞ்சம் கவனமாக வாங்க. இன்றைக்கி ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காப்புல. ஆனால் வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்டோடு தான் போகிறாங்க. அப்படிங்கையில பார்த்து கரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு இதாக இருக்கும். ஆனால் இது என்ன விலைக்குன்னா முடிஞ்சதுக்கு வாங்கியிருக்கு குட்டி?
கொண்டு வந்தேன், ரொம்ப குறைச்சி கேட்டாங்க, அது கொண்டு போகிறோம்.
ஆ, கொண்டு போறிய.
ஆமாம்
நீங்கள் அப்படின்னா ஆடு வளர்க்கீங்களா? தாயாடுகளாக வளர்க்கீங்களா?
ஆமாம்.
ஆடு வளர்க்கியா? இந்த குட்டி என்ன விலை சொன்னீங்க? இந்த குட்டி என்ன விலை சொன்னீங்க?
இது மட்டும் 1000 ரூபா சொன்னேன்.
1000 ரூபா சொன்னீங்க. என்ன விலைக்குன்னா கேள்வியில் இருக்கு?
1300 கேட்கல.
கேள்வியே கேட்கல. சரிங்க. இந்த பொடிசு
இது 800 ரூபா.
800 சொன்னாங்க. அதையும் கேள்வி இல்லையா?
இல்லை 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 இல்லை, எல்லாம் கிடா பொட்டை தான்.
இன்னைக்கு விற்பனை இல்லை. எத்தனை கிடா எத்தனை பொட்டை கொண்டு வந்தீங்க? எல்லாமே பொட்டையாக கொண்டு வந்துட்டீங்க. கிடா குட்டி தான் விற்பனை ஆகும், பொட்டை குட்டினா விற்பனை ஆகுமா?
ஆமாம் ஆமாம், கிடா குட்டும் ஆகும். இது பொட்டைக்குட்டி விற்க முடியாது.
கொஞ்சம் விற்பனை இல்லாமல் போகுது. எந்த ஊரையா கொண்டு போறிய?
வெள்ளாரம்.
வெள்ளாரம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர், நல்லா அழகான குட்டியாக இருக்குது. ஆனால் வாங்கி வளர்த்தா லாபம் தான் அந்த குட்டியில். இந்த பொட்டை குட்டி கிடா குட்டி அப்படிங்கிற ஒரு பார்ஷியாலிட்டி வந்து ஆடுகளில் வந்து நிறையவே இருக்கும். அதை வந்து ஒரு சிலது வந்து வாங்கிடுவாங்க, ஒரு சிலது வந்து வாங்க மாட்டாங்க. ஒரு சிலது வந்து குட்டிகள் வந்து பார்த்து நல்லா தெளிவாக இருந்துச்சுன்னா உறுதியாக பார்த்து வாங்கிடுவாங்க. ஒரு நல்ல கடாய் ஒன்று நிற்கி என்ன விலை எப்படி கொடுக்காங்களா இல்லை கொடுத்துட்டாங்களா என்னன்னு போய் கேட்டு பார்ப்போம். அண்ணா இது கொடுத்தாச்சா இருக்கானே? இந்த கடாய் கொடுத்தாச்சா இருக்கா? இருக்கு. என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? 27,000 சொல்கிறீங்க. என்ன விலை வரைக்கும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க?
23 வரை கேட்குறோம்.
சரிங்க, என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுத்துருவீங்க?
24 தான்.
இது என்ன உயிரிட என்ன எடை வரும்? 30 கிலோ வரும். நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல சைஸாக இருக்கு. என்னண்ணே பல்லு போட்டானே? பல்லு போட்டா 4 பல்லு போட்டு. சரிங்க சரிங்க, சூப்பர்ண்ணே. அழகு சந்தையில் இன்னைக்கு ஒன் ஆஃப் the best இதுதான் இதுன்னு சொல்லலாம். அதாவது மழை வந்து ரொம்பவே அதிகம்தான் போல். மழை பேஞ்சுது அப்படின்னாங்க, ஆனால் இவ்வளோ அதிகமாக பேஞ்சிருக்கா அப்படிங்கிறது இப்போ தான் தெரியுது. ஆனால் செனை உண்டானே?
ஆடு நரசன் ஆடுனே.
நிறைய செனை தான். என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்போ?
18 ரூபா சொல்லுதோம்ண்ணே.
சரிங்க, என்ன விலைன்னா கொடுப்பீங்க ஃபைனலாக?
16 ரூபா, 16,500 கொடுத்துருவோம்ண்ணே.
16,500 ரூவானா இதை கொடுக்க வேண்டிய ஆடு. பல்லுன்னு?
பல் 6 கொழுதாம்ண்ணே.
பல்லு 6 பல்லு. ஆனால் உண்மையை சொல்லிட்டியே. இது இன்னும் எத்தனை வருஷம் நம்ம கையில் வைக்கணும்னா வச்சுக்கலாம்?
இன்னும் 5 6 இதுக்கு வச்சுக்கலாம்ண்ணே.
5-6 ஈத்து உறுதியாக வச்சுக்கலாம். சரிங்க சரிங்க. நிறைய செனை, உறுதி செனை,
ஆடு நிற செனை தான்.
நிறைய செனை தான் கன்ஃபார்ம். என்னண்ணே? சரிங்க சரிங்க. இது எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறீங்க செனை தான் அப்படின்னு?
நாங்கள் கணிப்பு தெரியும், நாங்கள் ஆட்டிலே இருக்கிறதுனால நாங்கள் பார்த்தா கண்டுபிடிச்சோம்.
கணிப்பே தெரியும். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். நமக்கு எந்த ஊருண்ணே?
எங்கள் கோயில்பட்டிண்ணே.
சரிங்க சரிங்க, சூப்பர். அவங்களுக்கு கோயில்பட்டி அப்படின்னாங்க. அதாவது ஆடுகள் வந்து நிறையவே கிடாய்கள் வந்து இன்னைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னென்ன மாதிரி கிடாய்கள்லாம் வந்திருக்கு, எப்படி எப்படி விற்பனை ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்து கிடாய் தான். அண்ணா இதெல்லாம் கொடுத்தாச்சா இருக்கானே? கொடுத்தாச்சா விலைக்கு முடிஞ்சிட்டா இருக்கா?
வாங்குது நம்ம மாமா ஊரில்.
நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, கொண்டு விற்க கொண்டு வந்தேன்.
கொண்டு வந்திருக்கீங்க. விற்பனை ஆயிருக்கா எதுவும் இன்னைக்கு காலையிலேருந்து?
இன்னும் ஒன்றும் போகணும்.
இன்னும் விற்பனை ஆகலை. என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க ஒவ்வொரு குட்டியும்?
20 ரூபா சொன்னேன்.
ஒவ்வொரு குட்டியும். சரிங்க சரிங்க, சூப்பர். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே?
ஆத்தூர்ல இருந்து.
ஆத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க. சரிங்கண்ணே. பாய் அவங்க. சரிங்க சரிங்க, சூப்பர். இதுதான் காயடிச்ச குட்டிகள் பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா வந்து நல்ல ஒரு லாபம் தரும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜ். இதை வந்து வாங்கிட்டு போய் அடுத்த கட்டமாக வளர்க்குறாங்க மக்கள். அதில் வந்து எப்படி லாபம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியான லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் வளர்த்து நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த கோவில் கொடைங்கிறது வந்து ரொம்பவே ஜாஸ்தி. அந்த இதுக்கு விற்கிறாங்க. அது போக வந்து பக்ரீத்துக்கு விற்கிறாங்க. இந்த வர்ற கிறிஸ்மஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சேல்ஸ் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நிறைய குட்டிகள் நிறைய ஆடுகள் வந்து வச்சுருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து காயடிச்ச குட்டிகள் எல்லாமே வந்து நல்ல ஒரு காயடிச்ச குட்டி.
இது பாருங்க, எல்லாமே கிடாய் தான். இன்னைக்கு சந்தையில் வந்து கிடாய்களோட வரத்து தான் வந்து அதிகமாகவே இருக்குது. எல்லாமே நல்லா சைஸ் சைஸாக ஒரு சூப்பர் சூப்பராக வந்து கிடாய்களாகவே வந்து கொண்டு வந்துட்டாங்க. பாருங்க, ஆடு வந்து 1% தான் வந்திருக்கு. பொடிசு ஒரு ரெண்டு பாருங்க விளாண்டுட்டு இருக்கு. குட்டி ரெண்டு என்ன ஒரு அழகு, என்ன ஒரு சூப்பர்னு பாருங்க. இந்த மாதிரி குட்டியை பிடிச்சவங்க பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல ஒரு ஹார்ட்டை போட்டு விட்டு போங்க. நல்ல ஒரு அழகு குட்டி, பால்பொடி பால்பொடி மாறாத ஒரு குட்டி அழகு. ஆடை பாருங்க, நல்ல தெளிவாக இருக்க, சூப்பர். நல்ல சந்தையிலே இன்னைக்கு ஒரு பெஸ்ட் ஆஃப் the ஆடுன்னு சொல்லணும்னா இந்த ஆடை சொல்லலாங்க. நல்ல ஒரு வால் இதுவாக இருக்குது பாருங்க, இது ஒரு அழகு, நல்ல ஒரு தெளிவாகவும் இருக்குது, நல்ல ஒரு அழகாகவும் இருக்குது. சூப்பர். ஆடு கொண்டு வந்துருக்காங்க. ஒரு தாயாடு ரெண்டு குட்டியோட இருக்கு. ஒரு தாயோட ரெண்டு குட்டியோட இருக்கு. குட்டி ரெண்டுமே நல்ல ஒரு இதாக இருக்கு. ரெண்டு கிடாவா பொட்டையான்னு கேட்போம். ஆனால் ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
ஒரு கடா விட்டு ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டியா பொட்டை குட்டி. இது பல்லுண்ணே? அரைப்பல்லு தான் இதுக்கு. இது சரி, உண்மையை சொல்லிட்டாப்ல அண்ணன். அதாவது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? விலை என்ன விலைலாம் சொல்கிறீங்க?
30 ரூபா சொன்னேண்ணே.
30 சொல்கிறீங்க. என்ன விலைலாம் கொடுப்பீங்க?
25 ரூபாண்ணா கொடுத்துருவோம்.
25,000 ஃபைனலாக கொடுத்துடலாம். நமக்கு எந்த ஊருங்கண்ணே? தூத்துக்குடிலேருந்து வந்துருக்கிறீங்க. அப்போ வந்து இது மேய்ச்சலான ஆடா இல்லை கையேற தான் வச்சு வளர்த்தீங்களா?
காட்டு மேய்ச்சல் 8000 ஆடு தான் இங்கே வந்து வாங்கினது.
ஆ, கையறையும் வச்சு வளர்க்க உண்டு, மேய்ச்சலும் உண்டு. சரிங்க சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றி. ஒரு கன்னி, நல்ல ஒரு பால் கன்னி. இது ஆடு வந்து செனை இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு சைஸாக இருக்குது, நல்ல ஒரு தெளிவு. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு தெளிவாகவும் இருக்குது. குட்டி வந்து நல்ல ஒரு அழகு. ஒரு கன்னி கடா, ரெண்டுமே கடா தான் பாருங்க. அது ஒரு கடா, இது ஒரு கடா. தம்பி இந்த கன்னியாடு என்ன விலைன்னு கேளுங்க. ஆனால் இந்த கன்னியாடு என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஆனால் இந்த கன்னியாடு என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
கன்னியாடு 20 ரூபா சொல்லிட்டு இருக்கோம்.
20,000 ரூபா சொல்கிற விலை. கொடுக்குற விலை
20 ரூபா 19 ரூபா கொடுப்போம்.
19,000 ரூபானா கொடுப்பீங்க. ஆடு செனை உண்டானே?
ஆமாம் தானே.
செனை தான், உறுதி செனை தான்.
ஆமாம்,
அதாவது கொடியாடு அப்படின்னு சொல்லி திண்டுக்கல்லேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆடு உறுதி செனை தான். 19,000 ரூபா கொடுக்க வேண்டிய விலை. சரிங்கண்ணே. இந்த குட்டிகள்லாம் என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க ஜோடி?
19. இதுனா 7 ரூபா கேட்காங்க, 7,000 ரூபா கிடையாது.
சரிங்க, ஒரு குட்டியை 7,000 ரூபாய்க்கு கேட்குறாங்க. கொடுக்கணுமா?
ஆமாம்,
நம்ம கொடுக்கணும். 7,000 ரூபாய்க்கு கொடுத்தா லாபம் கிடைக்கும். இப்போ மக்கள் என்ன விலை கேட்டுட்டு இருக்கிறாங்க?
அவங்க தலை ரேட்டு கேட்காங்க.
தலைன்னா
6 ரூபா 6,000 ரூபா.
6 ரூபா ரேட்டு கேட்குறாங்க. ஓ சரிங்க. தலைன்னா 6 ரூபா, 6,000 ரூபா ரேட்டு கேட்குறாங்க. 7 ரூபா ரேட்டு கொடுத்தா தான் அண்ணனுக்கு கட்டுப்படி ஆகும் அப்படின்னு இருக்காங்க. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
நான் கோயில்பட்டி.
கோயில்பட்டி தான். சரிங்க, சூப்பர்ண்ணே. இந்த கன்னியாடோட ஃபைனல் ரேட்டு வந்து 19,000 ரூபா.
19,000.
ஆனால் ஆடு வந்து உறுதி செனை. சரிங்க சரிங்க, சூப்பர். சரி, ஆடு வந்து உறுதிச்சனை. பின்னால் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்ல ஒரு பால் கன்னி சைஸு சூப்பர். ரொம்ப நன்றி தம்பி. நான் தான் திண்டுக்கல்லிருந்து சரவணகுமார். ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி. சூப்பர். ரெண்டும் நல்லா காய் அடிச்ச கிடாயி பாருங்க, நல்ல ஒரு அழகாக இருக்குது, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு நெட்டு உயரம் இருக்குது. சந்தையில் வந்து மக்களோட வரத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 100ல் 1% தான் அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்குது சந்தைக்குள்ளே. ரெண்டும் வாங்கி கட்டியிருக்காங்க. வாங்கி கட்டின செம்பரி ஆடுகள் தான் பார்த்தீங்கன்னாலே தெரியும். மக்களோட வரத்து எப்படி இருக்குங்க. இங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க, இந்த அங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஆனால் வந்து வரத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு வந்து ரொம்ப பெருசாக பெஸ்ட்டாக அப்படிங்கிற மாதிரி இல்லையோ அப்படின்னு தோணுது. மூலிக்காது, எல்லாமே மூலிகாது தாங்க. அங்கே பாருங்க, 4 இது இருக்குது, 4மே மூலிகாது. எல்லாம் இந்த காட்டு மேய்ச்சலில் உள்ள குட்டி எப்படி இருக்குது பாருங்க. லட்டு மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு வர்க்கம். இந்த கொடியாட்டிலே நல்ல ஒரு வித்தியாசமான வர்க்கம் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல ஒரு மூலிகாதான் நல்லா தெளிவாக இருக்குது. சூப்பர். நான் வந்து நிறைய கொண்டு வருவாங்க அவங்க. நான் விற்பனையும் வந்து நல்ல முறையில் வந்து விற்பனை பண்ணுவாங்க. செம்பரி குட்டிகள், பறா குட்டி, மழை காலத்தில் குட்டிகளை விலை அதிகமாக இருக்கிறது. ஆனால் வந்து அதாவது உற்பத்தி கம்மியாக, அதாவது சந்தையில் வந்து விலை ரொம்ப கம்மியாக கொண்டு வந்தாங்கன்னா வந்து நிறைய விலைக்கு விற்பனை பண்ணுவாங்க. கொஞ்சம் நிறைய வந்துட்டு அப்படின்னா வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு விற்பனை ஆகும். இதுதான் சந்தையோட ஒரு கான்செப்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆடு சரியான நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. குட்டிகள்லாம் வளர்த்தோம்னா அந்த ஆடு வந்து நல்ல ஒரு நல்ல நெட்டு ஒரு உயரமாக வளர்க்கும். என்ன ஒரு சைஸாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு நெடுவு, நல்ல ஒரு சூப்பர் சைஸு, ஜெய்ஜாண்டிக் லுக்கோட நல்ல ஒரு தெளிவாக இருக்குது. சந்தையில் மக்களோட வரத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பாருங்க.
தம்பி வா.
அண்ணா வாங்க, எப்படிண்ணா விற்பனை ஆகிட்டு இருக்கு?
சவுக்கு அலையில இருக்குது, என்ன இருக்குது, மழைக்குள்ளே இருக்குது.
ஆ
கொஞ்சம் நல்லாட்டுக்கு நல்ல விலை.
அதான் என்ன
நம்ம கொஞ்சம் மத்தமாக இருக்குது. குட்டிகளுக்கு செம்பரி குட்டி தான் விலை.
செம்பரி குட்டி நல்லா விலையா இருக்கா இன்னைக்கா?
இன்னைக்கு இருக்குது, அன்னைக்கு எட்டியாத்துக்கு நல்ல விலையாக தான் இருந்துச்சு.
நீங்கள் எதுவும் விற்பனை பண்ணியிருக்கீங்களா எப்படி?
போன சந்தை வாங்கினேன்.
வாங்கினீங்க, இது இன்னைக்கு எதுவும் அமையலை.
ஆமாம், அமையல,
சரிங்க சரிங்க, சூப்பர்ண்ணே.
இன்னைக்கு அமையல.
அதானே அண்ணன் எப்போவுமே ரெண்டு ரெண்டு கிடாய் எப்படியும் வாங்கிடுவாங்க. அண்ணனே அமையலைங்காங்களே.
சந்தை வந்து ரொம்பவே சின்ன சந்தை, சொல்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய சந்தை கிடையாது. இந்த கிடாய் வந்து இன்னைக்கு ஒரு ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஹாய் ப்ரோ பாண்டிச்சேரி, இந்த ஆடு எவ்வளோன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எந்த ஆடுங்க? இது எல்லாமே வந்து விற்பனை பண்ணிட்டு விற்பனை முடியாமல் வச்சு கொண்டு வந்தது தான். இது எல்லாமே வந்து கிடா குட்டிகளாக வச்சுருக்காங்க. இதுவும் கிடா குட்டிகள் தான். ஒரு செம்பரி, ஒரு வெள்ளாடு.
5000 வாங்கு.
மொத்த வரத்து மக்கள் வரத்து வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். வளர்ப்பு குட்டி என்ன ரேட் வருது? அதாவது ஒரு அண்ணன் பேசினாங்கல்ல கோயில்பட்டியிலேருந்து, வளர்ப்பு குட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 ரூபா ரேட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி தாங்க குட்டி. பொடி குட்டி காட்டவும் பொடி குட்டியே இல்லைங்க. சந்தை நிலவரமே இவ்வளோ தான்.